அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பிரண்டைத்துவையல் எப்படி வைக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். பிரண்டை எடுத்து அதனோட மேல் தோலை முழுமையாக அகற்றணும். முழுமையாக அகற்றும் போது அந்த பிரண்டையில் உள்ள தண்ணி கையில் படாமல் பாருங்கள். கையில் பட்டுனா அரிப்பு ஏற்படும். கையில் படாமல் இருக்க நீங்கள் கையுறை பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முழுமையாக தோல் நீக்கிய பிரண்டை, தேங்காய் துருவல், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய், ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, புளி, உப்பு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒவ்வொரு பொருட்களையாக வறுத்தெடுக்கணும். கருக விடக்கூடாது. தீயை கம்மியாக வச்சு வறுக்கணும். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு வறுத்தெடுக்கணும். செவக்க வறுக்கணும், ஆனால் கருகக்கூடாது. கருகுன்னா கசக்கும். வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற விடணும். பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணும். அதை நல்லா வதங்கி வந்தோடனே அதே கூட இந்த தேங்காய், கறிவேப்பிலை, உப்பு, புளி போட்டு என்ன செய்யணும்னா நல்லா வறுத்தெடுக்கணும். கருகக்கூடாது, நல்லா செவக்க வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்து தான் ஒரு பாத்திரத்தில் ஆற விடணும். எடுத்து அது நல்லா ஆறட்டும். ஆறும்போது நம்ம ஒரு கடாயில் அந்த பிரண்டை வதக்கிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, பிரண்டை போடுறோம். பிரண்டையோட பச்சைத்தன்மை முழுமையாக மாறுற அளவுக்கு வதக்கி எடுக்கணும். பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு நம்மளால் வதக்க முடியலன்னா பண்ண வேண்டாம். ஏன்னா தொண்டையெல்லாம் அரிக்கிறது மாதிரி எல்லாம் வரும், சாப்பிட முடியாது, வேஸ்ட்டாக போயிடும்.
கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் பொடிச்சு வச்சுருக்கோம். இப்போ வறுத்தெடுத்த அந்த மசாலா கூட அந்த பொடிச்சு வச்ச உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பையும் போடணும். நம்ம இப்போ நல்லா வதக்கி ஆற விட்டுருக்கோம்ல பிரண்டை, இந்த பிரண்டையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடணும். ஆறட்டும். இப்போது மிக்சி ஜாரில் எடுத்துட்டோம். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சுவையான பிரண்டைத்துவையல் ரெடி ஆயிடுச்சு.